இப்ப நம்ம பார்க்க போறது பணக்காரர் ஆகிறதுக்கு என்ன வழி, இதற்கு என்ன செஞ்சா சரியாகும் அப்படின்றதுக்கு நமக்கு எளிய ஒரு மெத்தேட், எளிய பரிகாரம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இப்ப நம்ம 11,000 ரூபாய் பணம் எடுத்து நாம ஒரு கவர் பண்ணிக்கணும். 11,000 ரூபாய் பணத்தை எடுத்து நம்ம கவர் பண்ணிட்டு, நீங்க எப்போதுமே ரெகுலரா எந்த இடத்துல பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல அந்த பணத்தை வச்சிடணும். அந்த பணத்தை எக்காரணத்தை கொண்டு நீங்க எடுக்கக்கூடாது. அதுல ஒரு பணத்தை எடுத்துட்டு திருப்பி அப்புறமா வச்சுக்கலாம் அப்படின்லாம் நீங்க செய்யக்கூடாது. 11,000 ரூபாய் எடுத்து ஒரு இடத்துல நீங்க கரெக்டா கவர் பண்ணி ஒரு அல்லது மஞ்சள் பையில போட்டு அதை சுத்தி நீங்க ஒரு இடத்துல வச்சிருங்க. நீங்க எவ்வளவு பணம் சம்பாரிச்சாலும் சரி, 500 ரூபா சம்பாரிச்சாலும் கூட அந்த பைக்கு மேல வச்சுட்டு மறுநாள் எடுத்துக்கலாம். இதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இப்படி செய்ய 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 நிறைய பணம் சேரும். அப்ப நமக்கு ஒரு 500 ரூபா சம்பளம் வாங்குறோம்னா ஒரு 600 ரூபாயா மாறும். அதுக்கு பின்னாடி 700 ரூபா மாறும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்து உயர்ந்து நமக்கு பண வருவாய் நல்ல திருப்திகரமாகும். நீங்க வேணா டூப்ளிகேட் நோட்டை வேணாலும் வச்சு பாருங்க. அதுக்கு பின்னாடி நீங்க 11,000 ரூபா ஒரிஜினல் நோட்டை வைக்கிற அளவுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல கூட நான் வைக்கலாமா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு உயர்வீர்கள். நல்ல பயன்பெறுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள்.